திரைப்படங்களில் சண்டை காட்சிகளில்தான் கலவரங்கள் இருக்கும். ஆனால் நாகேஷ் அவர்கள் நடிக்கும் காமெடி காட்சிகளிலும் கலவரங்கள் வெடிக்கும். காமெடி கலவரம் நொடிக்கு நொடி இடைவிடாத நகைச்சுவையால் ரசிகர்களை சிரிக்க வைத்த இந்தியாவின் முக்கியமான நடிகர். வசனங்கள் மட்டுமின்றி முகபாவனை, உடல் மொழியில் அதிவேகத்தில் செய்யும் காமெடிகள் தியேட்டர்களை சிரிப்பலையில் அதிர வைத்தன. அப்படி ஒரு அசாத்தியமான நடிகர் நாகேஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள் திருப்பூரில் உள்ள தாராபுரத்தை சேர்ந்த கன்னட குடும்பத்தில் பிறந்தவர் நாகேஷ். நாகேஸ்வரன் என்ற இயற்பெயரை கொண்ட நாகேஷ் அவர்கள் கன்னட பிராமண குடும்பத்தில் சேர்ந்தவர். கிருஷ்ணன் ராவ், ருக்மணி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவர் தந்தை கிருஷ்ணன் ராவ் கர்நாடகாவில் அரிசிக்கரை என்ற ஊரில் உள்ள ரயில் நிலையத்தில் அதிகாரியாக பணியாற்றி வந்தார். நாகேஷ் அவர்களை சிறுவயதில் வீட்டில் குண்டப்பா என்றும் நண்பர்களால் குண்டுராவ் என்றும் கிண்டலாக அழைக்கப்பட்டார். தாராபுரத்தில் தனது பத்தாம் வகுப்பு படிப்பை முடித்துக் கொண்டு கோவையில் பி எஸ் சி கலைக்கல்லூரியில் சேர்ந்து படித்தார். இவர் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போது அம்மை நோய் வந்ததால் அவரது முகத்தில் தழும்புகள் உண்டானது. பின்பு நாகேஷ் கோவையில் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு தனது தந்தை பணியாற்றிய துறையில் எழுத்தாளராக பணிபுரியும் வாய்ப்பு கிடைத்தது. சிறிது காலம் திருப்பூர் ரயில் நிலையத்தில் எழுத்தாளராக வேலை செய்தார். திரைக்கு செல்லும் காலம் வரை அங்கு பணியாற்றி வந்தார். புது வசந்தம், சேரன் பாண்டியன் உள்ளிட்ட படங்களில் நடித்த ஆனந்த பாபு இவரது மகனாவார். சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது பற்று கொண்ட நாகேஷ் அமைச்சூர் நாடகங்களில் நடித்து வந்தார். மணியன் எழுதிய டாக்டர் நிர்மலா நாடகத்தில் தை தண்டபாணி என்ற பாத்திரத்தில் தை தை என்று நோயாளியாய் மேடையில் குதித்ததால் தை நாகேஷ் என்றும், பின்னர் ஆங்கிலத்தில் தை என்பதை தாய் என்று மாற்றி படித்ததால் இவர் தாய் நாகேஷ் என அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் திரைப்பட துறையில் சேர்ந்தார். தாமரைக்குளம் என்ற திரைப்படத்தின் மூலம் முதன் முதலாக நடித்தார். அதன் பின்னர் சில படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். ஸ்ரீதரின் காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தில் முக்கிய நகைச்சுவை பாத்திரத்தில் நடித்தார். இவருடன் பல படங்களில் ஜோடியாக நடித்தவர் மனோரமா ஆவார். கே பாலச்சந்தர் கதை வசனம் எழுதிய சர்வர் சுந்தரம் திரைப்படத்தில் மிக சிறப்பாக நடித்து குணச்சித்திர நடிப்பில் நாகேஷ் சிறந்து விளங்கினார். திருவிளையாடல் படத்தில் தருமி என்ற கதாபாத்திரம், தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வைத்தி என்ற பாத்திரம் பலராலும் பாராட்டப்பட்டது. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் போன்றோருடன் பல படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் இவர் நடித்துள்ளார்.
நீர்க்குமிழி என்ற படத்தில் நாகேஷை கதாநாயகனாக நடிக்க வைத்தார் இயக்குனர் கே பாலச்சந்தர். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றதுடன் சிறந்த நடிப்பு திறமை கொண்டவர் நாகேஷ் என்பதை ரசிகர்களுக்கு உணர்த்தியது. தேன்கிண்ணம், நவக்கிரகம், எதிர்நீச்சல், நீர்க்குமிழி, யாருக்காக அழுதான், அனுபவி ராஜா அனுபவி போன்ற படங்களில் கதாநாயகனாகவே நடித்தார். கமல்ஹாசன் தயாரித்த அபூர்வ சகோதரர்கள் படத்தில் கொடும் வில்லனாகவும் இவர் நடித்திருப்பார். அதற்கு பின் கமல்ஹாசன் படங்களில் நாகேஷ் நடித்தார். மைக்கேல் மதன காமராஜன், மகளிர் மட்டும், அவ்வை சண்முகி, பஞ்சதந்திரம் போன்ற படங்களில் நடித்துள்ளார். நாகேஷ் கமல்ஹாசனுடன் நடித்த கடைசி படம் தசாவதாரமாகும். நாகேஷ் அவர்கள் நடித்த நகைச்சுவை பாத்திரங்களுக்கு முற்றிலும் மாறாக நாகேஷ் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாக இருந்தது. சிறு வயதிலேயே தந்தையை இழந்த நாகேஷ் அவர்கள் பலவீனமான பொருளாதார சூழ்நிலையும் குடும்ப புறக்கணிப்பையும் சகிக்க வேண்டியிருந்தது. இது அவரது வாழ்நாள் முழுவதும் அவரை பெரிதும் பாதித்தது. நாகேஷ் அவர்கள் முக்கிய வேடத்தில் நடிக்கும் சர்வர் சுந்தரம் திரைப்படம் கூட அவரின் நிஜ வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டதாக கூறப்படுகிறது. முதன் முதலாக நகைச்சுவை நடிகராக இருந்த போதிலும் நாகேஷ் ஒரு குணச்சித்திர நடிகராக அவரது சகாக்களால் உயர்வாக மதிப்பிடப்பட்டார். நாகேஷ் அவர்களின் நகைச்சுவை பாணி பெரும்பாலும் ஹாலிவுட் நடிகர் ஐகான் ஜெர்ரி லூயிஸால் ஈர்க்கப்பட்டது. நாகேஷ் மற்றும் ஜெர்ரி லூயிஸ் இடையே உள்ள ஒற்றுமைகள் நாகேஷுக்கு ஜெர்ரி லூயிஸ் ஆஃப் இந்தியா என்ற பெயரை பெற்றுத்தந்தன. சிறு வயதிலேயே தாராபுரத்தை விட்டு வெளியேறி தொழில் தேடி சென்னைக்கு குடிபெயர்ந்தார். சென்னையில் அவர் ஒரு படுக்கையறை மற்ற இருவருடன் பகிர்ந்து கொண்டார். அவரது அறை தோழர்களான எழுத்தாளர் வாலி மற்றும் இயக்குனர் ஸ்ரீதர் ஆகியோர் பின்னர் தமிழ் cinema துறையில் முக்கிய ஆளுமைகளாக தங்களை நிலைநிறுத்திக் கொண்டவர்கள். அவர் இந்திய ரயில்வேயில் எழுத்தாளராக எழுத்தாளராக இதனால் தனது அறையின் வாடகையையும் செலவுகளையும் சமாளிக்க முடிந்தது.
பணியாற்றினார்.
அவரது வாழ்க்கையின் ஆரம்பத்தில் அவர் தனது சக ஊழியர்களால் இயற்றப்பட்ட கம்பராமாயணம் என்ற தமிழ் நாடகத்தை பார்த்தார். மேலும் அவர் ஒரு நல்ல வேலையை செய்ய முடியும் என்று உணர்ந்தார். ரயில்வே கலாச்சார சங்கத்தின் செயலாளரை வற்புறுத்தி தனக்கு வயிறு வலியால் அவதிப்படுபவர் வேடத்தில் நடிக்க வைத்தார். அப்போதைய தலைமை விருந்தினராக இருந்த எம்ஜிஆர் இந்த நாடகத்தை பார்த்தபோது நாகேஷின் நடிப்பை பாராட்டினார். அப்போதிலிருந்து நாகேஷ் பல்வேறு நாடக குழுக்களில் சிறிய வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் தயாரிப்பாளர் பாலாஜி நாகேஷை கண்டுபிடித்தார் மற்றும் மனமுள்ள மருதாரம் என்ற படத்தில் அவருக்கு முதல் இடைவெளி கொடுத்தார். இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் சரியாக ஓடவில்லை. மேலும் படத்தில் நாகேஷுக்கு ஒரு சிறிய வேடமே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நாகேஷ் அவர்கள் கன்னடத்தில் மக்கள ராஜ்யத்தின் மூலம் அறிமுகமானார்.
நாகேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான தாயில்லாத பிள்ளை திரைப்படத்தில் தனது நடிப்பிற்காக விமர்சன ரீதியான பாராட்டை பெற்றார். ஆனால் அவரது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெற்றி படமான நெஞ்சில் ஒரு ஆலயம் தமிழ் திரையுலகில் அவரது வாழ்க்கையை தொடங்கியது. கே பாலச்சந்தரின் சர்வர் சுந்தரம் படத்தில் நாகேஷ் முக்கிய வேடத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்றது மற்றும் கே பாலச்சந்தரின் இயக்குநராக வாழ்க்கையும் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் நடுப்பகுதியில் நாகேஷ் அவர்களின் வாழ்க்கை சரிவை கண்டது. தனிப்பட்ட பிரச்சனைகளால் அவர் பாதிக்கப்பட்டார். ரெஜினா என்ற கிறிஸ்துவ பெண்ணுடனான அவரது திருமணம் அவர் தாயார் மற்றும் பிற உறவினர்களுடன் உறவில் முறிவை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அவரது தாயார் இறந்தது அவருக்கு ஈடு செய்ய முடியாத துயரத்தை ஏற்படுத்தியது. ஏறக்குறைய அதே நேரத்தில் தமிழ் நடிகரும் அரசியல்வாதியுமான எம்ஜிஆருடன் அவருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அவர் தனது பெரும்பாலான படங்களில் நாகேஷை தவிர்த்து விட்டார். சென்னையில் அவருக்கு சொந்தமான நாகேஷ் திரையரங்கம் நிலுவைத் தொகையை செலுத்தாததால் ஜப்தி செய்யும் தருவாயில் இருந்ததால் எம்ஜிஆருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டை போக்க நாகேஷ் கட்டாயப்படுத்தினார். மாறிவரும் போக்குகளை சமாளிக்க நாகேஷ் முழு நேர குணச்சித்திர வேடங்களுக்கு மாற வேண்டியிருந்தது. இந்த காலகட்டத்தில் நாகேஷ் அவர்கள் சில படங்களில் நடித்தார். அவற்றில் சில வெற்றி பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கமல்ஹாசன் நடித்த அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் குடிகாரனாக நடித்தது அவரது குறிப்பிடத்தக்க பாத்திரங்களில் ஒன்றாகும். அங்கு அவர் தனது சொந்த நிழலுடன் பேசுகிறார் மற்றும் சியர்ஸ் என்று கூறும்போது காலியான கண்ணாடியை அதன் மீது வீசுகிறார். படம் திரையிடப்பட்ட தியேட்டர்களில் பார்வையாளர்கள் அவரை பின்பற்றி இடைவேளையின் போது லாபியின் சுவரில் கோப்பைகளை வீசினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான சில நேரங்களில் சில மனிதர்கள் திரைப்படத்தில் எழுத்தாளர் ஜெயகாந்தனாக நடித்தார். கோல்மால் படத்தின் தமிழ் ரீமேக்கான தில்லு முள்ளு படத்திலும் நாகேஷ் நடித்தார். நாகேஷின் தொழில் வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து ஒரு பகுதி மறுமலர்ச்சியை அனுபவித்தது. அவர் பல திரைப்படங்களில் நடித்தார். பெரும்பாலும் வயதான வேடங்களில், அவற்றில் சில வில்லனாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஹிட்டான அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வில்லனாக அவர் மிகவும் நினைவு கூறப்பட்டார். இந்த படம் பின்னர் இந்தியில் அப்பு ராஜா என்ற பெயரில் மொழி மாற்றம் செய்யப்பட்டது. இவர் ரஜினிகாந்த் அதிசய பிறவி, மௌனம் சம்மதம் ஆகிய படங்களில் வில்லனாகவும் நடித்துள்ளார். இவரது எதிர்மறை பாத்திரங்களில் துன்பகரமான திட்டமிடுபவர்கள், பின்னர் தசை ராட்சதர்கள் இருந்தனர். நகைச்சுவை படத்தில் மைக்கேல் மதன காமராஜன் நாகேஷ் ஒரு நேர்மையற்ற செயலாளராக அவினாசியாக நடித்தார்.
அவர் தனது முதலாளியான மதனைப் போல ஆள்மாறாட்டம் செய்து மதனின் கணக்கில் இருந்து அவருக்கு பணம் கொடுக்க காமேஸ்வரனை நியமித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வெளியான மகளிர் மட்டும் படத்தில் இறந்தவராகவும் நடித்தார். அதே ஆண்டு வெளிவந்த நம்மவர் திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதை பெற்றார். நாகேஷ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் மற்றும் இரண்டாயிரம் ஆண்டுகளில் தொடர்ச்சியாக துணை வேடங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் அவ்வை சண்முகியில் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஜோசப், அதில் அவர் மற்றொரு மூத்தவர் ஜெமினி கணேசன், ரிதத்தில் அர்ஜுனின் அப்பா, மின்னலில் மாதவனின் தாத்தா சுப்பினி, பூவெல்லாம் உன்வாசத்தில் அஜித்தின் தாத்தா, காதல் கொண்டேனில் அப்பா ரோஜேரியோ மற்றும் கமல்ஹாசனின் அப்பா தந்தை வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் இந்த பாத்திரங்களை அவர் கையாண்ட விதம் மக்களிடம் கணிசமான பாராட்டை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகள் முதல் இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை பல்வேறு திரைப்படங்களில் இணைந்து நடித்த கமல்ஹாசனுடன் நாகேஷ் தனிப்பட்ட முறையில் நெருக்கமான உறவை கொண்டிருந்தார். கமல்ஹாசன் தனது சொந்த தயாரிப்புகளில் நாகேஷை நடிக்க வைத்தார். நாகேஷ் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறந்ததற்கு பிறகு சில மாதங்களுக்கு முன்பு வரை தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். அவரது பிற்கால திரைப்படங்களில் குறிப்பிடத்தக்கது பஞ்சதந்திரம். இதில் அவர் யூகி சேதுவின் மாமனராக நடித்திருப்பார். வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மற்றும் அவமானப்படுத்தப்படும் கமலின் அப்பாவாக மறக்க முடியாத கேமியோவாக நடித்திருப்பார். இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியில் மிகவும் அவருடைய கேரக்டர் பேசப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான தசாவதாரம் திரைப்படத்தில் கலிஃபுல்லா முக்தாரின் தந்தை ஷேக்கின் பாத்திரம் அவரது கடைசியாக நடித்த பாத்திரமாகும். தொடர்ந்து தனது இறுதி காலம் முடியும் வரை தமிழ் cinema வில் பிஸியான நடிகராக வித்தியாசமான கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்து வந்த நாகேஷ் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் பிற்பகுதியில் இதய கோளாறு காரணமாக அவரது உடல்நிலை குறைய தொடங்கியது. அவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தனது எழுபத்தி ஐந்தாவது வயதில் நீரிழிவு மற்றும் இதய கோளாறு காரணமாக பாலாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது இறந்தார். அவரது இறுதி சடங்கில் Jayalalithaa, Kamal Haasan, Rajinikanth, Manorama, Venkataramani, V S Raghavan, Y G Mahendran மற்றும் பல நட்சத்திர பட்டாளங்கள் கலந்து கொண்டனர். நகைச்சுவை வேடங்கள், கதாநாயகன் வேடம், குணச்சித்திர வேடங்கள் என்று தமிழ் cinema வில் மிக பெரும் நடிகராக வலம் வந்தவர் நாகேஷ் அவர்கள்.